ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பாக்கு வந்து உரித்து அதை வந்து வேக வச்சு அதை ப்ராசஸ் பண்ணுற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காருன்றதை அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் வணக்கண்ணே, உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
வணக்கம். என் பேர் விஜயராகவன். நான் வந்து இங்கே பாக்கு தொழில் ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன். இங்கே வந்துட்டு நாங்கள் குருமனூரில் வந்து இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குது. நாங்கள் வந்து பாக்கு சரக்கு பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து எப்படின்னா, தோப்பில் போய் விவசாயிக்கிட்டேருந்து பாக்கு அறுத்து, பச்சை பாக்கு அறுத்து வாங்கிட்டு வந்து அதை வந்து லேபர்ஸ் மூலிமா உளிச்சு அதை வந்து பாயில் பண்ணி வேக வச்சு கொண்டு வந்து இங்கே வந்து காய போட்டு இதை சேல் பண்ணுறது தான் எங்களோட டியூட்டி ப்ராசஸ். இதுதான் ரெகுலராக.
சரிங்க. இப்போ பாக்கில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
வெரைட்டிஸ் பார்த்திங்கன்னா இது ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டுன்னு சொல்லுவோம் இதோட ப்ராடக்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒயிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வாய்க்கு போடுற அந்த கல்யாண இதுக்கெல்லாம் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வைக்கிற பாக்கு, சூர் பாக்கு, அப்புறம் தொப்பை சூறு, கொட்டைப்பாக்கு, இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இருக்குது.
இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குது. இப்போ மங்களா, சுபமங்களா, இந்த நாட்டு பாக்கு, இந்த மாதிரிலாம் வெரைட்டிஸ் இருக்குல்ல, அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்க, ஆமாம். தெரியுங்க.
ஆ
இப்போ எப்படின்னா நாட்டு பாக்குனா அது வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் தான். நமக்கு வெளியில் போய் இது பண்ணுறதுல ஹைப்ரிட் இல்லாமல் நாட்டு பாக்கு சுத்தமான குவாலிட்டி. அது வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், ரொம்பவுமே சின்னதாக இருக்கும்.
ம்
அதாவது அதோட அவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட் வரும். அதுதான் வந்து நாட்டுப்பாக்கோட தரம். அதுக்கப்புறம் மங்களாங்கிறது பார்த்திங்கன்னா, மங்களாங்கிறது மங்களா அந்த ஊரில் பண்ண ஒரு கிராப் பண்ண ஒரு மரம். அது வந்து பார்த்திங்கன்னா பாக்கே வந்து பெருசாக இருக்கும். அதாவது ரெண்டு டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம், நாட்டுப்பாக்கு சின்னதாக இருக்கும், மங்களா வந்து பெருசாக இருக்கும். அதோட ப்ரொடக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா குயிக் ஆயிரும், இதோட ப்ரொடக்ஷன் லேட் ஆகும்.
ஹைப்ரிடு.
ஆமாம், அவ்வளோதான், வேறெல்லாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோ
ஹைப்ரிடு. ம் ம் மங்களா, நாட்டுப்பாக்கு, இது ரெண்டு தான் இருக்கா? இதை தவிர வேறு ஏதாவது?
இருக்குங்க. இதுலேயே வந்து இன்டீரியர் மங்களா, சுபமங்களா நீங்கள் சொல்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் 2-3 வெரைட்டிக்கு மேலே இருக்குது, நிறைய இருக்குது.
ம்
ஆனால் நம்மங்க மேக்ஸிமம் பண்ணுறது மங்களான்னு சொல்லுவோம்.
ம்
அது போக சுபமங்களாலாம் இப்போ அதெல்லாம் இங்கெல்லாம் இல்லை.
வர்றது இன்டர் மங்களான்னு ஒன்று இருக்குது.
இன்டர் ஸ்டேட் மங்களான்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும்.
இன்டர் ஆ ம் மொஹித் இருக்குது.
அப்புறம் மொஹித் நகர் மங்களான்னு சொல்லிட்டு இருக்கும்.
ஆ ம்
மொஹித் நகர் பாக்குன்ட்டு இருக்கும். அப்புறம் இப்போ மேக்ஸிமம் நாங்கள் மங்களான்னு தான் சொல்லுவோம்.
நீங்கள் என்ன பாக்கு எடுக்கிறீங்க?
நாங்கள் மங்களா நாடு ரெண்டு தான் எடுக்கிறோம்.
ரெண்டு தான் எடுக்கிறீங்க. அதை எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, எப்படி ப்ராசஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அறுத்துட்டு தான் வரணும். ரெண்டுமே அறுக்கிறது தான். இப்போ என்னென்னா அறுக்கறக்கு ஆள் வச்சுருக்கோம். அதுக்குன்னே வந்து இங்கே பார்த்திங்கன்னா லோக்கலில் அதுக்குன்னே ஆள் இருக்காங்க. அதாவது ஏறி மரம் ஏறி ஜல்லை வச்சு அறுக்கணும், மேலே ஏறி அறுக்கணும். அறுத்து எடுத்துகிட்டு வந்து அதை கொலையாக உழுகும். அதை கொலை எடுத்து அடித்து அதுக்கு ஒரு லேபர் இருக்காங்க. அதை அடித்து மறுபடியும் அதை பாக்கில் உதுத்ததுக்கப்புறம் அதே பச்சை பாக்க பேக்கில் இங்கே இது சாக்கில் போட்டு இவ்வளோக்கு வெயிட்டுன்னு வச்சு கொண்டு வந்து நம்ம டெலிவரி எடுத்து அங்கே டெலிவரி எடுத்து நம்ம உளிக்கிற இடத்துல அவங்களுக்கு லேடிஸ்க்கு ஒரு ரேட் போட்டு அவங்களுக்கு கொடுக்குறோம். அதுக்கப்புறம் அதையும் வந்து மறுபடியும் எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி பாயில் பண்ணி வேக வச்சு போடுறோம் நாங்கள்.
சரிங்க. இது பாக்குக்கு என்ன சீசன்? நீங்கள் எந்த சீசன் உங்களுக்கு நல்லாயிருக்கும்?
சீசன் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்லேருந்து ஆரம்பிக்குது. ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் இருக்கும். பிப்ரவரி பாதி வரைக்கும் இருக்கும்.
6 மாதம்.
6 மாதம்.
6 மாதம் சீசன். 6 மாதம் தான் உங்களுக்கு வேலை, அப்படி தானே?
6 மாதம் வேலை, 6 மாதம் பிஸியாக வேலை. 6 மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம்
பிப்ரவரிக்கு அப்புறம் வந்து நீங்கள் காய வைக்கிற வேலை வந்துடும்.
பிப்ரவரிக்கு அப்புறம் இல்லைங்க. இந்த மாதிரி பழப்பாக்கு எல்லாம் வாங்கி போட்டிருப்போம் இல்லைங்களா, இது பச்சைப்பாக்கு.
சரிங்க. ம்
இது உடனே குயிக்காக ப்ராசஸ் ஆகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா 10 நாளில் ப்ரொடக்ஷன் ஆயிரும்.
ம்.
இது வந்து சேலும் ஆயிரும். ஆனால் இது வந்து அப்படி இல்லை. இது வந்து 40 நாள் காயணும்.
ஓ.
இது வந்து 40 நாள் வந்து காயணும், அதை வந்து திருப்பி போடணும். அந்த மாதிரி இப்போ இந்த ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இது காய வச்சு உளிச்சு அதுக்கப்புறம் இது ப்ராடக்ட் ஆகும்.
பழப்பாக்கு வந்து காய வைக்கணும்.
காய வைக்கணும்.
பச்சை பாக்கு வந்து அப்படியே அறுத்துடலாம்.
பச்சை பாக்கு அப்படியே அறுத்து இங்கே காய வைக்கணும்.
ஓ, இங்கே காய வைக்கணும்.
இது வந்து உள்ளே இருக்கிற அந்த உருண்டையை காய வைக்கணும்.
ஆ.
அதில் வந்து பாக்கை காய வச்சு அதுக்கப்புறம் உளிக்கணும்.
ஆனால் வந்து இது காய வச்சுட்டு அறுத்தீங்கன்னா உடனே காஞ்ச மாதிரி இருக்கும், அப்படி தானே?
ஆமாம், காய வச்சு அரைச்சி அது வர வரன்னு இருக்கும்.
வர வர வரப்பாக்கு.
வரப்பாக்கு, அது பேரே வரப்பாக்கு தான். வரப்பாக்கு. இந்த பழப்பாக்க வரப்பாக்காக கன்வெர்ட் ஆயிரும் அது.
வரப்பாக்கு கரெக்ட். ஆ. ம் ம் ம்
அதுக்கப்புறம் அதை வந்து உளிக்கும் போது உங்களுக்கு வரப்பாக்கா கையில் கிடைக்கும்.
ம் ம் ம்.
அது வந்து அப்படியே சேல்.
இப்போ எந்தெந்த ஏரியாக்கள்லாம் நீங்கள் போயிட்டு பாக்கு எடுத்துகிட்டு வர்றீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையமே மேக்ஸிமம் வந்துடுது, நம்மளுக்கு கிடச்சிருது.
ம்
நம்ம வெளியெல்லாம் போகணுங்கிறதுல. அதை விட்டு போகணும்னு இந்த சின்ன பெருநாய்க்கம்பாளையம், இந்த வீரவாண்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம கள்ளிப்பட்டி அந்த ஏரியா லைன், அப்புறம் சத்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி எடுத்திங்கன்னா தொண்டாமுத்தூர், இந்த பக்கம்லாம் போய் எடுத்துக்கலாம்.
ம் ம்
நமக்கு போக தேவைப்படுது அப்படின்னா நம்ம அங்கேருந்து கூட வாங்கலாம்.
ம். எடுத்துகிட்டு வந்துடலாம்.
வாங்கலாம்.
இப்போ ஆனால் நீங்கள் மேட்டுப்பாளையம் சரௌண்டிங்கில் தான் எடுக்கிறீங்க.
மேட்டுப்பாளையம் சரௌண்டிங்கில் தான் மேக்ஸிமம் எங்களுக்கு பாக்கு கிடச்சிது.
இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு.
ஆமாம், எங்களுக்கு பெஸ்ட்டு. ஆமாம், அது மேட்டுப்பாளையம் வந்து கொஞ்சம் குவாலிட்டியில் கொஞ்சம் பாக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ம்.
அதனால் மேட்டுப்பாளையத்துக்குள்ளேருந்து மேக்ஸிமம் எடுத்து அதில் ப்ரொடக்ஷன் பண்ணுறது தான் பெஸ்ட்டு.
மேட்டுப்பாளையத்தோட மெயின் கிராப்பே வந்து பாக்கு தான் நினைக்கிறேன்.
மேக்ஸிமம் ஒரு 50%, 100க்கு 50% பாக்கு போட்டிருக்காங்க.
பாக்கு தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், அது போக வாழை, அது போக மற்ற இதெல்லாம் பண்ணுறாங்க.
ம். இது எப்படிங்க நல்லா ப்ராஃபிட்டபுளாக இருக்கா? நீங்கள் நிறைய இப்போ நீங்கள் சொல்கிற ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் தோப்பில் போய் அறுத்துட்டு வந்து அதுக்கு லேபர் கொடுத்து டிரான்ஸ்போர்ட்டு போட்டு இங்கே கொண்டு வந்து காய வச்சு, இது எவ்வளோ நாள் ப்ராசஸ்ங்க?
இது வந்து இது இது பச்சை பாக்கு 10 நாளில் ப்ராசஸ் ஆயிரும்.
ம்
இது 10 நாளில் அவுட்டை கிடச்சிரும், நம்மளுக்கு ப்ராடக்டாகவே கையில் கிடச்சிரும்.
ம்
ஆனால் பழப்பாக்கு அப்படி சொல்ல முடியாது. அது வந்து நம்ம அறுத்துட்டு வந்து 40-45 நாள் அது நல்ல வெயிலில் காஞ்சி அந்த 45 நாள் கழித்து அது ப்ரொடக்ஷன் ஆனால் அதுக்கப்புறம் நம்ம உளிச்சு அதை வச்சு அதுக்கப்புறம் வியாபாரி வந்து அதை எடுக்கணும். அதுக்கான ப்ராசஸ் கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் வேலை கம்மியானா கொஞ்சம் இந்த லேபர்ஸ் ஒர்க் கம்மி.
ம் ம்
ஆனால் இதில் அப்படி இல்லை.
ம்.
இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது அறுக்கிறதுலேருந்தே வேலை ஜாஸ்தி.
வேலை அதிகம்.
ஆமாம், அறுக்கிறதுலேருந்து கொண்டு வந்து இங்கே போட்டு இங்கே காய வச்சு, இது மழை வந்துச்சுன்னா இப்போ மழை நேற்றெல்லாம் மழையாக இருந்துச்சு, மூடி மூடி வச்சு இதுக்கெல்லாம் வந்து இந்த பூசணம் பிடிக்காமல் பார்த்து நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும் இல்லைங்களா.
ம் ம் ம்.
அதனால் இது அத்தனை வேலை இருக்குது.
ஆ.
அது அப்படி இல்லை.
ம்.
அது வந்து உளிச்சு மூட்டை பிடிச்சி வச்சு அப்படியே கொடுக்கறது தான்.
அப்படியே.
அது இந்த மாதிரி காயறது தான் அதோட ப்ராசஸ் ஜாஸ்தி.
ம் ம்.
இப்போ ஆவரேஜாக குறைஞ்ச ரேட் என்ன போகும், மேக்ஸிமம் என்ன ரேட்டு போகும்? நான் ரேட்டு வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? யார் எடுத்துகிட்டு போகிறா?
இந்த ப்ராடக்ட்டோட ரேட் கேட்குறீங்களா?
ம்.
ப்ராடக்ட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா இப்போ மேக்ஸிமம் ஒரு கிலோ 440 வரைக்கும் போகுது. கிலோ அதிகபட்சமாக 440 அந்த அந்த ரேஞ்சுக்கு போயிட்டுருக்கு.
அதிகபட்சம். ம் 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 ம்.
ஒரு ரூபா கூட அப்படி இறங்கும் ஏறும். இப்போத்த மார்க்கெட்டு, அந்த ரீசெண்ட் மார்க்கெட் சொல்கிறேன்.
இப்போ உள்ள மார்க்
அதுக்கப்புறம் குறைவாக போடணும்னா ஒரு 430, 430, 425 அதுக்கும் கீழே போட்டால் நம்மளுக்கு அந்த ஒரு ப்ராஃபிட்டை எடுக்க முடியாது. ஆமாம், அந்த மாதிரி.
எடுக்க முடியாது. இப்போ லேபர்ஸ்லாம் நீங்களே வச்சுருக்கீங்களா இல்லை எப்படிங்க?
லேபர்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 8 பேர் வந்து ரெகுலர் எங்களுக்கு.
ஓகே.
அதாவது இந்த 6 மாதத்துக்கு இது பண்ணுவாங்களா, அடுத்த 6 மாதத்துக்கு வரப்பாக்கு வந்துடும்.
ம்
அப்போ இதையும் வந்து நாங்கள் சேகரித்து வச்சு இதையும் நாங்கள் உளிக்கிறதுக்கு அதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும்.
ம்
அடுத்த 6 மாதங்கிறது கொஞ்சம் பிஸியான வேலை இருக்காது, கொஞ்சம் கம்மியான வேலையாக அது ஒரு 6 மாதத்தை ஆவரேஜாக போட்டால் ஒரு 3 months 4 months வேலை இருக்கும்.
ம் ம்.
அப்புறம் இந்த இதில் 6 months continue வேலை இருக்குங்க.
இது எவ்வளோ நாள் காயணுங்க?
இது வந்து 4 நாள் காயணுங்க இந்த பாக்கு.
இது என்ன பாக்குங்க இது?
இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டுங்கண்ணா.
இது என்ன பாக்குங்க?
இது வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து ரெட்டு.
ரெட்டு.
ம்
ரெட்டுங்கிறது இது மங்களாவா?
இல்லைங்க, இது மங்களா, இது நாடு மங்களா கலந்துருக்கு.
ம். கலந்துருக்கு.
ஆமாம்,
இப்போ நாட்டு பாக்குக்கும் மங்களாவுக்கும் ரேட்டு டிஃப்ரென்ஸ் வருது இல்லைங்க?
இருக்குங்க இருக்குங்க இருக்குது.
இருக்குது இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது.
5 ரூபா 10 ரூபா இருக்கும் கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் மொத்தமாக காய வச்சுருக்கீங்க?
இல்லை, இப்போ இது வந்து ஒரு மிக்சடாக தானேங்க வந்திருக்கு. இப்போ வந்து இப்போ தோப்புலேயே பார்த்தீங்கன்னா விவசாயியே பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இப்போ நாடு இருக்குன்னு வைங்களேன், அது வந்து முடிகிற ஸ்டேஜ், அதோட கெயின் முடிகிற ஸ்டேஜ் வந்துருச்சுன்னா இவங்க இடையில வந்து இப்போத்த ரீசெண்ட் ட்ரெண்டாக மங்களா வச்சுட்டாங்க.
ம். ஓ ஆமாம், அப்படி போட்டிருக்காங்க.
ஆமாம், மங்களா போட்டுருவாங்க.
ஆ.
மங்களா போட்டாங்கன்னா அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு இதுவும் அதுவும் சேர்ந்து ப்ரொடக்ஷன் ஆகிட்டு இருக்கும்.
கொஞ்சம் Okay okay. ஆ.
இதுலேயும் கொலை விழுகும், அதுலேயும் கொலை விழுகும் இல்லைங்களா? அதனால் வந்து மிக்சடாக இருக்குது.
அப்போ எல்லாம் மிக்சடாக தான் இருக்கும்.
அதனால தான் இது இப்படி மிக்சடாக கிடக்குது.
சரிங்க சார். இப்போ இதை பற்றி சொல்லிட்டீங்க. இந்த பாக்கு வேக வைக்கிறது மட்டும் ஒரு நிமிஷம் சொல்லுங்கள். இது என்ன பாக்குண்ணா?
இல்லை, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் உளிக்கிறோம் இல்லைங்களா உருண்டை, அந்த உருண்டையில் வந்து இளம்பாக்கு, அதாவது வந்து இது ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா இது வந்து கரெக்டாக அறுக்காத ஒரு பாக்கு, கரெக்டான பக்குவத்தில் அறுக்காத ஒரு பாக்கை இந்த மாதிரி நம்மளுக்கு இது கிடச்சிரும்.
ஆமாங்க. ஓகே ஓகே. ஆ. ம். காய வச்சுருவீங்க.
ஆமாம், இந்த மாதிரி முழுசாக கிடச்சதுன்னா அரிஞ்சிருவோம் அந்த மாதிரி.
ஆ. ம் ம் ம்.
சரிங்களா?
சரிங்க.
முழுசாக கிடைக்கல, அது பொழந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி தான் இது நம்ம ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்.
ஆனால் இதையும் மார்க்கெட்டில் இதையும் வாங்கிக்கிறாங்க.
இது ஒரு குவாலிட்டி, அது ஒரு குவாலிட்டி. இது வாங்கிக்குவாங்க. இது ஒரு குவாலிட்டி, அது ஒரு ரெண்டும் ஒன்று தான்.
ம். சரி. ஆ.
ஆனால் இது ஒரு குவாலிட்டி, அது ஒரு குவாலிட்டி.
சரிங்க. இது என்ன பாக்குண்ணா?
இது வந்து சூர் பாக்குங்க. இது கல்யாண ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போடுறோம் இல்லைங்களா, சூர் பாக்கு.
சூர் பாக்கு. ஆமாங்க. இது வந்து கட் பண்ணதா இல்லை?
கட் பண்ணது, ஆமாம் கட் பண்ணது.
கட் பண்ணது.
இது வந்து இன்னும் கலர் பண்ணணும்.
Okay okay.
Colour பண்ணால் இன்னும் வந்து உங்களுக்கு வாய்க்கு அந்த ஃப்ரெஷ்ஷான ஒரு இதாயிரும். இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு இதுதான் போட்டிருக்கு.
கலர் பண்ணுறதுன்னா எப்படிங்க?
கலர் பண்ணுறதுன்னு அதாங்க, இதோட எசன்ஸை வச்சே மறுபடியும் ரீசைக்கிளிங் மாதிரி தான் மறுபடியும்.
ம். Okay okay.
இப்போ காய வச்ச பாக்கை வந்து தண்ணியை ஊற்றி அதில் கொதிக்க வச்சிடுறீங்க, அப்படிதான்?
ஆமாங்க ஆமாங்க. தண்ணி ஊற்றி அதுக்கு கலர் வரக்காக இந்த கொஞ்சம் நம்ம இதிலிருந்து எசன்ஸ் நமக்கு இருக்கும், நம்ம தனியாக ஃபில்ட்ரு பண்ணி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருப்போம்.
ம் ம் ம். சரிங்க.
அதை வந்து ஆட் பண்ணி கலரை ஆட் பண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கலரை ஆட் பண்ணிவிட்டு
இல்லை, கலர் ஆட் பண்ணணுன்னு சொல்கிறீங்களே, அது கலர் நேச்சுரலாக வந்துருமா இல்லை?
வந்துடும். இதிலிருந்து எடுக்கிறதே தான் இது. நம்ம மேனுவலாக எதுவுமே போடுறதில்ல, எதுவும் கெமிக்கல் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாக கிடைக்கிற அதோட எசன்ஸை வச்சு அதுக்கு கலர் பண்ணுறது.
ஆ ஓகே. ம். ஓ, இப்போ அந்த வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கீங்க, அப்படிதான்?
இந்த கலர் வந்துடும் உங்களுக்கு. ஆமாங்க.
இதை வந்து என்ன பண்ணுறாங்க?
இது இல்லை, இது வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். இது வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையை வெறும் தண்ணியில் போடும்போது இது நாங்கள் கொஞ்சம் எடுத்துக்குவோம்.
எடுத்து என்ன பண்ணுவீங்க?
இது எடுத்து கலரை ஆட் பண்ணிடுவோம். இதில்
கலர் ஆட் பண்ணுறதுனால என்ன கிடைக்குதுங்க?
கலர் ஆட் ஒரு அவுட்ரு ஒரு ஓவர் கோட் மாதிரி தான் அது, வேற ஒன்றும் இல்லை. இது ஒரு குவாலிட்டி, இது ஒரு குவாலிட்டி, இதுக்கு இதுதான் ப்ராசஸ் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓ, இப்போ அப்படியா? இப்போ வேக வைக்க வேக வைக்க அதில் வந்து கலர் கிடைக்குது. அந்த கலரில் திரும்ப வேக வைக்கிறப்ப அந்த பாக்கு வந்து ரெட் கலர் ஆகிடுது.
மறுபடியும் ஆமாம், இன்னும் ரெட் கலர் ஆயிரும். ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே. இது கலர் வராது.
வெறும் தண்ணியில் வேக வச்சா அந்த கலர் வராது. அதோட அந்த மறுபடியும் அந்த தண்ணி கிடச்சதுல அந்த தண்ணியை நம்ம சுண்ட வைக்கும்போது அந்த ரெட் கலராக மாறிடும், திக்காயிரும்.
ஓகே ஓகே. ஆ,
திக்காகும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த ரெட் கலர் மாதிரி வரும்.
ரெட் கலராக வந்துடுது. அதை காய திரும்ப காய வச்சுருவீங்களா?
ஆமாம் ஆமாம், காய வச்சிடணும். ஆ, காய வச்சு.
உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்னோடய கான்டாக்ட் நம்பர் வந்து 8148302426.
நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குங்க?
இது வந்து குருமனூருங்க, மேட்டுப்பாளையம் குருமனூர், குருந்தமலை போகிற வழியில் குருமனூர் லொக்கேஷனில்.
குருமனூர். ம்.